புரிஞ்சுக்கணும். அதாவது பொருளாதார நிலைமையில, பொருளாதார சீரமைப்பில் ஒரு சக்சஸ் நமக்கு வேணும். You should make success in financial stability. You should make success in financial stability. அதுக்கு வேதாகமம் நமக்கு எப்படி பரிந்துரைக்கிறது, வேதாகமம் என்ன திட்டம் வைத்திருக்கிறது, வேத வாக்கியங்களை என்ன இருக்குது ஆராய்ச்சி பண்ண வேண்டும். தேவ சோத்திரம் உண்டாதாக. அதாவது இந்த மாதிரி பேசினா என்ன சொல்றாங்கன்னா, செழிப்பு உபதேசத்தை சபைக்குள்ள கொண்டு வந்துட்டான் அப்படின்றாங்க. செழிப்பு உபதேசம் இது இல்லை, நல்லா கேட்டுக்கோங்க. சில ஆட்கள் அப்படியே கொஞ்சம் இந்த வசனத்தை புரட்டி கொண்டு போறாங்க. செழிப்பு உபதேசம் வேற, அது வந்து வேற மாதிரி கொண்டு போறாங்க. நம்ம இப்ப பார்க்க போறது செழிப்பு உபதேசம் இல்லை. How to behave ஐஸ்வர்யவான் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லி கொடுக்க வரல. இங்க சொல்லி கொடுக்கிறது எப்படின்னா, நம்முடைய பொருளாதார சீரமைப்பு பண்றதுக்கு அதில் வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்றது எப்படி என்கிறது வேதாகமத்திலிருந்து கற்றுத்தர வந்திருக்கிறோம். ஐஸ்வர்யனாக எப்படிங்கிறது இங்க கொண்டு போல. How to behave என்ன சக்சஸ்ஃபுல் ரிச் மேன்ங்கிற பாயிண்ட் நம்ம கொண்டு போறது இல்லை. ஆனா அப்படி பேசினோம்னா செழிப்பு உபதேசம் உள்ள கொண்டு வந்துட்டார் இவர், இவர் சாத்தான் ஆவி உள்ள கொண்டு வந்துட்டார். ஏன்னா சாத்தான் சொன்னா என்ன பண்ணா உனக்கு செழிப்பை தாரேன்னு சொல்லிட்டான், உள்ள கொண்டு வந்துட்டான் அப்படின்ற அந்த பாயிண்ட் இங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு மனிதனுக்கு 4 நதி தேவையா? ஒரு புல் தோட்டம், அவ்வளவு மிருகம், அவ்வளவு செடி கொடி தேவையா? அது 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 என்ன வாழ்க்கை? அது அது காஞ்சி கருவாடு போன வாழ்க்கையா? அது செழிப்புள்ள வாழ்க்கை. யார் கொடுத்தாரு? ஆதாம் கொடுத்தாரு. சரி, நோவாக்கு என்ன கொடுத்தாரு? நோவாக்கு என்ன கொடுத்தாரு? எல்லாம் நோவா கப்பல் ஏற்றும் போது செட் செட்டா ஏற்று அவ்வளவு கொடுத்தாரு. அது என்ன வாழ்க்கை? என்ன செழிப்புல தானே? அவனுக்கு வேண்டியதெல்லாம் உள்ள வந்துருச்சுல, செழிப்பு தானே. ரைட்டு. ஆபிரகாம் சீமானா இருந்தார், அது என்ன வாழ்க்கை? தாவீது பெரிய அரசனா இருந்தார், அவர் என்ன வாழ்க்கை? சாலமோன் கேட்க வேண்டாம், அவனை தவிர இப்ப இன்னைக்கு யார் வரைக்கும் அவங்க தான் ஐஸ்வர்யம் வந்து இதெல்லாம் என்ன? ஆனா அந்த கிறிஸ்துவ மன்றம் எப்படி போதிக்க தெரியுமா? இவங்களெல்லாம் விட்டுட்டாங்க. விட்டுட்டு எதை போதிக்க தெரியுமா? லாசரு தரித்திரனா இருந்தான், ஆபிரகாம் மடியில படுக்கப்பட்டான் அப்படின்றாங்க. அப்புறம் இயேசு சொன்ன வார்த்தையை வேறமா பிடிச்சிக்கிட்டாங்க. எப்படி பிடிச்சிட்டான்னா, அந்த வாலிபன் வந்தான், உன் ஐஸ்வர்யத்தை விட்டுட்டு வா, நீ நல்லவனாவாய் அப்படின்னு சொன்ன உடனே அவன் அப்படியே திரும்பி போயிட்டான். உடனே இயேசு என்ன சொன்னா, இந்த மாதிரி ஐஸ்வர்யம் பரலோகத்துக்கு பிரவேசிப்பது ஊசி காதுல ஒட்ட போன கதையா இருக்கு அப்படின்னு சொன்னா ஐஸ்வர்யம் பிரவேசிக்க முடியாது, ஆனால் தேவனால் எல்லாம் கூடும் சொல்லி முடித்தார். இவங்க எப்படி பேசுகிறது தெரியுமா? ஐஸ்வர்யம் தேவன் என்ன செய்ய பரலோகத்துக்கு வழி கிடையாது. ஏன்னா லாசர் கூட இந்த ஐஸ்வர்யனுக்கு நரகம் போயிட்டாங்க. நல்லா கேட்டுங்க, இயேசு கிறிஸ்து ஐஸ்வர்யம் ஆகக்கூடாதுன்னு சொன்னதே கிடையாது, சொன்னதே கிடையாது. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? உங்க விசுவாசம் எதுல இருக்கக்கூடாது? ஐஸ்வர்யத்து மேல இருக்கக்கூடாது. அதை நம்பி நீ வாழக்கூடாது. அதை ஒரு பொருளாதாரம் மேல நீங்க நம்பிக்கை வச்சு உங்க வாழ்க்கையை ஓட்டக்கூடாது. அதைத்தான் கர்த்தர் சொன்னார் தவிர ஐஸ்வர்யம் ஆகணும்னு சொல்ல. அப்ப பாருங்க, அப்ப இயேசு ஒரு வார்த்தை சொன்னார், வாசிக்கலாம் பாருங்க. மத்தேயு.